வணக்கம் அன்பு நேயர்களே, இன்று மே மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை இருபத்தி ஏழாம் நாள், பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று அட்சயதிருதியை, பொன்பொருள் வாங்க சிறந்த நாள், வளர்பிறை அட்சயதிருதியை இன்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு நேரம் காலை பத்து முப்பது முதல் நண்பகல் பன்னிரெண்டு வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை. யமகண்டம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய லக்னம் மேச லக்னம், இருப்பு முப்பத்தி நான்கு வினாடி. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. திதி காலை ஆறு முப்பத்தி ரெண்டு வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் பிற்பகல் ஒன்று இரண்டு வரை ரோகிணி, அதனைத் தொடர்ந்து மிருக சீரிஷம். நாமயோகம் பிற்பகல் இரண்டு நாலு வரை அதிகண்டம், அதனைத் தொடர்ந்து சுகர்மம். கரணம் காலை ஆறு முப்பத்தி ரெண்டு வரை கௌளவம், பின்பு மாலை ஐந்து நாற்பத்தி நாலு வரை தைதுளம், அதனைத் தொடர்ந்து கரசை. அமிர்தாதி யோகம் பிற்பகல் ஒன்று இரண்டு வரை மரண யோகம், அதனைத் தொடர்ந்து சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அஸ்தம் மற்றும் சித்திரை இரண்டு நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேசம் லாபம் உண்டாகும், ரிஷபம் பொறுமை வேண்டிய நாள், மிதுனம் உதவி கிடைக்கும், கடகம் நற்செயல் காண்பீர், சிம்மம் ஆக்கமான பொறும், கன்னி பாசம் காணும், துலாம் இன்பம் உண்டாகும், விருச்சிகம் வரவு உண்டாகும், தனுசு போட்டி நிலவும், மகரம் அமைதி காணும், கும்பம் அனுகூலமான செய்தி, மீனம் சுகமான நாள். இன்றைய எழுச்சி வாக்கியம்: மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலி ஆகின்றான். இனி இன்றைய ராசி பலன்களை சற்று விரிவாக பார்க்கலாம். மேசராசி நேயர்களே, விவசாயம் சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாகும். உறவினர்களிடத்தில் புரிதல் ஏற்படும். ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். பேச்சு திறமைகளின் மூலம் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள் தெளிவு ஏற்படும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி மேன்மை உண்டாகும். பரணி மாற்றம் பிறக்கும். கிருத்திகை தன வரவுகள் கிடைக்கும்.
ரிஷபராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் நிமித்தமான புதிய ஆலோசனைகள் கிடைக்கும். பயனற்ற பேச்சுகளை தவிர்க்கவும். கொள்கை பிடிப்பு குணம் அதிகரிக்கும். இனம் புரியாத சில கனவுகளின் மூலம் அமைதியின்மை உண்டாகும். பொறுமை நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். கிருத்திகை ஆதரவு கிடைக்கும். ரோகிணி கவனம் வேண்டும். மிருக சீரிசியம் அமைதி இன்மையான நாள். மிதுன ராசி நேயர்களே, செய்கின்ற செயல்களை கவனத்துடன் செய்வீர்கள். இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை சிலருக்கு உண்டாகும். புதுவிதமான உணவுகளை உண்டு மனம் மகிழ்வீர்கள். தானியம் தொடர்பான வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் கனிவுடன் செயல்படவும். உத்தியோக பணிகளில் நிதானம் வேண்டும். உதவி கிடைக்கும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருக சீரிசியம் மேன்மை உண்டாகும். திருவாதிரை முன்னேற்றம் ஏற்படும். புனர்பூசம் நிதானம் வேண்டும். கடகராசி நேயர்களை, சிந்தனைகளின் மூலம் புதிய தெளிவுகள் பிறக்கும். கற்பனை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். கலை சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். உபரி வருமானம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். நன்மை நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். புனர்பூசம் தெளிவுகள் பிறக்கும். பூசம் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். ஆயில்யம் செல்வாக்கு உயரும். சிம்ம ராசி நேயர்களே, வியாபார இடமாற்ற சிந்தனைகள் உண்டாகும். கற்றல் திறனில் சில புதுமைகள் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். செய்கின்ற முயற்சியில் வித்தியாசமான அனுபவம் ஏற்படும். உறவுகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு மேன்மை ஏற்படும். சமூக பணிகளில் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். ஆக்கப்பூர்வமான நல்நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் புதுமைகள் ஏற்படும். பூரம் மகிழ்ச்சியான நாள். உத்திரம் தன்னம்பிக்கை மேம்படும். கன்னிராசி நேயர்களே, உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். ஊடகத்துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். தொழில்நுட்பம் சார்ந்த செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். மனை வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். புதிய வேலை சாதகமாக அமையும். புரிதல் வேண்டிய நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். உத்திரம் மாற்றம் உண்டாகும். அஸ்தம் அனுபவம் கிடைக்கும். சித்திரை சாதகமான நாள்.
துலாம் ராசி நேயர்களே, பணிகளில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. பேச்சுகளில் பொறுமை வேண்டும். மற்றவர்களிடத்தில் குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். சகோதரர்களின் வழியில் அலைச்சல் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் ஒரு விதமான குழப்பம் ஏற்படும். அரசு பணிகளில் சில விரயம் உண்டாகும். விவேகம் வேண்டிய நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சித்திரை பொறுமை வேண்டும். சுவாதி அலைச்சல் ஏற்படும். விசாகம் விரயம் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். நிதானமான செயல்பாடுகள் வெற்றியை உண்டாக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். உயர் அதிகாரிகளின் மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். நண்பர்களின் ஆலோசனைகள் சில மாற்றங்கள் ஏற்படும். வரவு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் ஒத்துழைப்பான நாள். அனுசம் ஆதரவுகள் கிடைக்கும். கேட்டை மாற்றம் பிறக்கும். தனுசு ராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பணி வாய்ப்புகள் சாதகமாக அமையும். உத்தியோக பணி மகிழ்ச்சி ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் மறையும். பிடிவாத போக்கினை குறைத்து சூழ்நிலைக்கேற்ப செயல்படவும். ஆடம்பரமான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் வரவுகள் கிடைக்கும். பூராடம் குழப்பம் மறையும். உத்திராடம் ஆர்வம் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உடனிருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். பூர்வீக சொத்து சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். அமைதி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். உத்திராடம் ஆர்வம் அதிகரிக்கும். திருவோணம் வேகத்துடன் செயல்படவும். அவிட்டம் கவனம் வேண்டும். கும்பராசி நேயர்களே, பயணங்களால் அனுபவம் மேம்படும். ஆடம்பரமான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள் நிறைவேறும். சமூக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். மருத்துவத்துறையில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். அனுகூலம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். அவிட்டம் அனுபவம் ஏற்படும். சதயம் மதிப்பு அதிகரிக்கும். பூரட்டாதி சாதகமான நாள். மீனராசி நேயர்களே, முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வரவுகளில் இருந்து வந்த தாமதம் விலகும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும்.
குறுகிய தூர பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். சுகம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி அங்கீகாரம் கிடைக்கும். உத்திராட்டாதி அறிமுகம் ஏற்படும். ரேவதி மாற்றம் உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்ற தினப்பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.